Hi viewers, welcome to Tamil three sixty T V. துணி துவைக்கும் போது நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக புதுசு புதுசாக ட்ரெஸ் வாங்கணும், அதுவும் காஸ்ட்லியாக வாங்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம், குறிப்பாக பெண்கள். ஆனால் வாங்கின புதுசில் இருக்க ஆசை கொஞ்ச நாள் போனதும் அதே அளவுக்கு அந்த ட்ரெஸ் மேலே ஆசையும் பற்றும் இருக்கா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். அதுக்கு காரணம் ஃபேஷன் சேஞ்ச் ஆகிறதும் ட்ரெஸ்ஸை புவராக மெயின்டைன் பண்ணுறது தான். ஓகே, காமனாக ட்ரெஸ் துவைக்கிறப்ப நம்ம என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறோங்கிறத நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா, அழுக்கு கூடையில் ரொம்ப நாளைக்கு அழுக்கு போட்டு வச்சுருக்க கூடாது. அட்லீஸ்ட் மூணு நாள் ஒருக்கா இல்லைனா நாலு நாள் ஒருக்காவது இந்த ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணிடணும். ரொம்ப நாளைக்கு இந்த ட்ரெஸ்ஸை அழுக்கு கூடையிலேயே போட்டு வச்சுருந்தோன்னா ட்ரெஸ்ஸில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது என்னென்னா, கொஞ்ச நேரம் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸை உடனே துவைக்கணும்லாம் இல்லை. ட்ரெஸ்ஸில் கெட்ட ஸ்மெல்லோ இல்லை வியர்வை ஸ்மெல்லோ வந்தால் மட்டும் துவைச்சாலே போதும். இந்த ட்ரெஸ்ஸை நான் ஒரு ஒன் ஹவர் தான் போட்டிருந்தேன், உடனே வாஷ் பண்ண மாட்டேன். இன்னொரு டைம் போட்டு தான் வாஷ் பண்ணுவேன். வெள்ளை துணிகளை கலர் துணிகளோட சேர்த்து ஊற வைக்கக்கூடாது. வெள்ளை துணியோட வெண்மை குறைஞ்சிரும். எப்பவுமே வெள்ளை துணி தனியாக கலர் துணி தனியாக தான் ஊற வைக்கணும். ரொம்ப நேரம் சோப் தூள்லையோ இல்லை லிக்விட்லேயோ துணிகளை ஊற வைக்கக்கூடாது. அப்படி ஊற வச்சோன்னா நம்ம துணியோட தரத்தை குறைச்சிரும். மினிமம் பதினஞ்சு டு இருபது நிமிஷம் ஊறினா போதும். அரை மணி நேரத்துக்கு மேலே கண்டிப்பாக ஊற வைக்கக்கூடாது. துணிகளை ஊற வைக்கும்போது அதிகமான டிட்டர்ஜென்ட்டோ இல்லை லிக்விடோ ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி அளவுக்கு அதிகமாக ஊற்றினோன்னா நம்ம துணியோட தரம் குறைஞ்சிரும். அடுத்து இன்னர்ஸ், அதாவது உள்ளாடைகள். இன்னர்ஸை டெய்லியுமே ஊற வச்சு துவைக்கணுங்கிற அவசியம் இல்லை. குளித்த உடனே நார்மல் பச்சை தண்ணியில் அலாசினாவே போதும். அப்படி இல்லைன்னா லிக்விடோ இல்லை சோப்போ போட்டு உடனே அலாசிக்கலாம். ஊற வச்சு துவைக்கணுங்கிற அவசியம் இல்லை. மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ நம்ம உள்ளாடைகளையும் சாக்ஸையும் வெது வெதுப்பான தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சு துவைச்சோம்னா உள்ளாடைகள் பளிச்சுன்னு புதுசு மாதிரியே இருக்கும். ட்ரெஸ் துவைக்கிறப்ப பேண்ட் இல்லை ஷர்ட்டில் இருக்க பட்டன்களை கழட்டி விட்டுட்டு தான் துவைக்கணும். அப்படி கழட்டாமையே துவைச்சோன்னா இந்த பட்டனோட இறுக்கம் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டனோட வலுவும் குறைஞ்சு சீக்கிரத்திலேயே பட்டன் உடையவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து துணிகளை துவைச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் பக்கெட்டில் வச்சுருந்தோன்னா பாக்டீரியாக்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால துணிகளை துவைச்சதுல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே காய போட்டுருங்க. புது துணிகளையும் சாயம் போகிற துணிகளையும் ஒன்றா வாஷிங் மிஷினில் போடக்கூடாது, ஒன்றா ஊற வைக்கவும் கூடாது. இது புது ட்ரெஸ், இது சாயம் போகிற ட்ரெஸ். நான் எப்பவுமே ஒன்றா ஊற வைக்க மாட்டேன். சட்டை காலரில் இருக்க அழுக்கு, பேக்கெட்டில் இருக்க அழுக்கு, பேண்ட்டில் பேண்ட்டோட கால் பகுதியில் இருக்க அழுக்கு, இது எல்லாத்தையுமே எடுத்தோன்னுமே டிட்டர்ஜென்ட்டில் ஊற வச்சிடக்கூடாது.
அழுக்கு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஸ்ப்ரே யூஸ் பண்ணி அடித்து விட்டுறணும். பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஊற வச்சிடணும். பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நார்மலாக வாஷ் பண்ணிங்கன்னா இந்த அழுக்கு எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி பேண்ட்டோட கால் பகுதியில் அழுக்கு இருந்தாலும் இந்த மாதிரி லிக்விட் அடித்து விட்டோம் அப்படின்னா பத்து நிமிஷம் ஊறிச்சுன்னா சீக்கிரமாக இந்த அழுக்கெல்லாம் போயிடும். இந்த லிக்விட் நான் வீட்லேயே ரெடி பண்ணது தான். இந்த லிக்விடை வந்து நான் வாட்டரில் டைல்யூட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த லிக்விட் ரெடி பண்ண வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், நீங்களும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து ட்ரெஸ்ஸை உள் சைடு திருப்பி காய போடுறது. பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸில் உள்ள ஒயிட் கலர் இருக்குது, வெளியே ரெட் கலர் இருக்குது. உள் சைடு திருப்பி காய போட்டோன்னா ட்ரெஸ்ஸோட கலர் ஃபேட் ஆகாது. இதுவே வெளி சைடு திருப்பி போட்டோன்னா ட்ரெஸ்ஸோட கலர் சீக்கிரம் போயிடும். உதாரணத்துக்கு நம்ம சுடி டாப் ஆகட்டும், பேண்ட் ஆகட்டும், ஷால் ஆகட்டும், உள் சைடு திருப்பி போட்டோன்னா ட்ரெஸ்ஸோட லைஃப் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு கிடைக்கும். இதுவே வெளி சைடு போட்டோன்னா சீக்கிரம் வெளுத்து போயிடும். அதே மாதிரி எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பேண்ட் ஷர்ட்டாக இருந்தாலும் உள் பக்கம் வெளியில் வர மாதிரி காய போடுங்க. அடுத்து ஹேங்கர் யூஸ் பண்ணி துணியை காய போடுறது. நம்மளாம் சில பேர் நினச்சிட்டு இருக்கோம் ஷர்ட்டை மட்டும்தான் ஹேங்கரில் காய போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லை, இன்னர்ஸ் காய போடலாம். சுடி, டாப், பேண்ட், ஷால் எது வேணால் ஹேங்கரில் காய போடலாம். ஹேங்கர் யூஸ் பண்ணி காய போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும். அடுத்து ரொம்ப அழுக்கான ட்ரெஸ்ஸையும் நார்மல் அழுக்கான ட்ரெஸ்ஸையும் ஒன்றா ஊற வைக்கக்கூடாது, தனித்தனியாக தான் ஊற வைக்கணும். உதாரணத்துக்கு பெட்ஷீட் எடுத்திருக்கேன். பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு தடவை இல்லைனா பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் தான் நம்ம துவைப்போம். இதுவே டெய்லி யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸில் அவ்வளோ அழுக்கு இருக்காது, அதனால ஒன்றா ஊற வைக்கக்கூடாது. பெட்ஷீட் மட்டும் இல்லை, ரொம்ப ஹெவியாக அழுக்கான ட்ரெஸ்ஸையும் நார்மல் அழுக்கான ட்ரெஸ்ஸையும் ஒன்றா ஊற வைக்காதீங்க. நம்ம துணிகளை ரொம்ப நாளைக்கு புதுசு மாதிரியே பளபளன்னு இருக்கணும்னா வெயிலில் காய போடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு நிழல்லையே காய வைங்க. நீங்களும் இந்த டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி உங்களோட ட்ரெஸ்ஸை மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.